திருச்சிற்றம்பலம் அருள்மிகு பெருமான் திருக்கோயில் அக அருளூலா வழிபாடு உடகராமணன் தோதக்கரி அவன் நிழவளாவிய வேணி என் அழகில் சோதி என் வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளைக் கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மணினில் பிறந்த வெறும்பயனாக மணக்கண்ணினாலே மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கையம்பட்டம் அகிலாண்டபுரம் அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புநிலை எடுத்து தலாமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்வழக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரூடிகால் போற்றுகின்றோம் தூயாடை உடுத்துகின்றோம் நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தாலும் நீ சோவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாயம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை நிதியே நிதியேல் நிஞ்சே நீவாய் என நம்முடைய உடத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை வணிந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து முன்பு நடந்தோய வணங்கி எழுந்து படிவீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து ஏறது ஏரியே எம்பெருமானிந்த மாதிரிலதபம் பழி நீக்குமே எனத் திருவாயில் திறந்தேன் அந்தனன் நாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றிப் கொண்டு எல்லாம் வல்லாருமிகு அகத்தீஸ்வரப்பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம் நெருநல ஆடையணிகளைக் கலைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருக்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் தூவி வணங்குகின்றோம் இடக்கமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கிணியமுதொட்டி பேரோடிகாட்டிக் களையை நீர்விட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஆணைந்து பால் ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனியமுதட்டிப் பேருடிகாட்டி களைய நீர் உட்டிக்கொண்டிருக்கின்றோம் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி பொழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக எல்லாம் வல்ல தீசிர பெருமானின் தாமரை பொன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமி தித்தநீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிவிக்கின்றோம் திருநீரு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வமலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் புச்சினேர் திருவாய் நீர் நரும்புகை சுடருளி திருவமுது ஐங்கிழைப் பேருளி மலர் வழிபாடு போற்றிசைத்தன் அடிவரவன் என்றாய் போற்றி புன்னிகனேன் அறியாய் போற்றி ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி ஆயிரநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் விழக்காய நாதா போற்றி நான்கிற்கும் மாற்கும் மரியாய் போற்றி காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நமழ போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் மரளும் மலைப் போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவையை போற்றி அரும்புகாக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம் திருமுறை விண்ணப்பம் திஞானசம்பந்தரின் திருக்களை காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை பதிகம் பதினெட்டு தலம் திருநின்றியூர் பறையின் ஒளி சங்கின் நொளி பாங்கார அறையும் மொழி எங்கும் அவை அறிவாரவர்தம்மை நிறையும் உணர்சடைமேலுடை அடிகன் நின்றியூரில் உரையும் இறை அல்லாதெனதுள்ளம் உணராதே ண்டவ்வரை மார்பிற்புரி நூடன் விரிகொன்றே ஈண்டவ்வதனோடும் ஒரு பாலம் மதியதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திரு நின்றியது தன்னில் ஆண்ட தொழிலல்லது அறிவா அரியாரவரறிவேம் குன்றம்மதி எடுத்தான் உடல் போடும் நெறிவாக ൊരു വരളാലുര വൈത്താ നിയുരേ നന്റാതരു പുഴിത്തമിൾ ഞാനം മിക വന്താത്തമിൾ കൊല്ലക്കുറെ വീ നുകളേ ചിത്രമ്പളം തിരുവാസകം മണിവാസകർ അരുളിയത് பன்னாழ்வி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ணவித்த பெரியோன் எழுச்சுடராய் கல்னாரு தன்னை ஆண்டு கொண்டான் பொன்னான பொன்னானவாவாடி பூவல்லி பெய்யாமோம் திருத்தொண்டர் மாக்கதையாக சைக்கிளார் பெருமான் அருடைய பெரிய புராணம் சிலையினை காப்பு கட்டும் தின்புடி நரம்பிச் செய்த நலமிகு காப்பு நல்னார் நகனார் வயந்த நாகர் குளம் விளங்கரிய குண்டின் கோலமின் கையிற் சேற்றி மக்கள் எல்லாம் வாழ்த்தெடுத்து எம்பினார்கள் திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மேய்கண்டாரருளிய சிவஞான போதம் பாசை இலக்கணம் விளம்பிய உள்ளத்து மெய் வாய்க்கண்முக்கு அளந்தரிந்தரியா அங்கவை போல தாந்தம் உணர்வின் தமையருள் காந்தம் கண்ட பசாசத்தவையே சதகம் பிரவா நெறியாகியதோதி திருப்பெர யாயம் உறவே அறவே தவிர்த்து இன்மனம் மோடி வாடிப் புறபாதனை பற்றி வளர்ந்திடும் உண்மையால் இரவே அதனைப் புரிவான் குளத்தே இன்னுவாயேம் வாழ்க அந்த நேர்வனவேராணினம் வீழ்க தன் புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதல்லாமர நமமே சூழ்க பையகம் காண்க அவளும் தானும் உடனே காங்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூற்றி பேருளை காட்டி தொழுது வணங்கி தூணீரை ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்க மடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல கருமக பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் என்னும் சொல் செயல்களாலே சாந்தம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் ஆகியவற்றில் உயர்ந்து அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் வான்முகில் வாழாது பெய்க மளிவளம் சுரக்க மன்னர் பொன்முறை அறுது செய்க குறைவிழாது இருள் வாழ்க நான் மறை அரங்கலோங்க நச்சவம் வெள் விமல்க மென்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றும் என தித்து போற்றுகின்றோம் போற்றியோம் நமஸ்வா